மெட்ராஸ்ல பாதி பஸ் நின்று போச்சு. கிராமங்களில மத்தியானத்துல பஸ் இயக்கிறதே கிடையாது. இது தள்ளுவண்டி ஆட்சி. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தார். நான் 3 முறை ஊராட்சி மன்றத்தில் ஒன்றியத்தில் கவுன்சிலராக இருந்தேன். 12 ஆண்டுகள் உங்களோடு ஒன்றிய கழக செயலாளராக பணியாற்றியவன் நான். முதன் முதலாக வாய்ப்பு கொடுத்தார். வெற்றி பெற்ற உடனேயே மிகப்பெரிய பொறுப்பாக போக்குவரத்து துறையை கொடுத்தார். அந்த போக்குவரத்து துறையில 5 ஆண்டுகளிலே செய்ய முடியாத சாதனைகளை செய்திருக்கிறேன். செய்ய முடியாத சாதனைகள், குளிர்சாதன பேருந்துகளை விட்டு இயக்கி இருக்கிறோம். படுக்கை வசதியுடைய பேருந்துகளை இயக்கி இருக்கிறோம். கீழே இருக்கையும் மேலே படுக்கை வசதியுடைய பேருந்துகளை இயக்கினோம். ஏழை எளிய மக்களும் குளிர்சாதன பேருந்துகளை செல்ல வேண்டும் என்று சொல்லி ஒரு புறம் 2 சீட்டு, ஒரு புறம் 3, 3x2 பாங்க. அந்த வாகனங்களை குறைந்த செலவில் அந்த வாகனங்களை இயக்கினோம். எல்லாம் பண்ணோம். மருத்துவக் கல்லூரி நிதி இல்லாமல் தவிர்த்த பொழுது அரசாங்கத்துக்கு ஒப்படைத்து விட்டு அதிலே போக்குவரத்து தொழிலாளர்களுடைய உரிமையை காக்கின்ற வகையில் அந்த சீட்டை ரிசர்வ் பண்ணிட்டு கொடுத்தோம். 60 சீட்டு இருந்த மருத்துவக் கல்லூரி போக்குவரத்து தொழிலாளருடைய நிதியிலே கட்டப்பட்ட அம்மா தலைவருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட மருத்துவக் கல்லூரி பெருந்துறையில 60 சீட் இருந்தது, 100 சீட் ஆக்கி கொடுத்தேன். அவ்வளவு அருமையா போச்சு. பாயிண்ட் டு பாயிண்ட் வண்டி ஓட்டணும். கரூர்ல ஏறினா திருச்சி வரைக்கும் பஸ் நிக்காது, கார் மாதிரி போகும். தமிழ்நாடு பூரா அப்படித்தான். கோயம்புத்தூர்ல எடுத்தா கரூர் வரைக்கும் நிக்காது. போக்குவரத்துடைய பொற்காலம். 10 ஆண்டுகளிலே 22,300 கோடி ரூபாய் நிதியை கொடுத்திருக்கிறார்கள் அம்மாவுடைய ஆட்சி காலத்துல. ஆனால் திமுக 5 ஆண்டு காலத்துல 3,685 கோடி தான் கொடுத்தாங்க. அந்த போக்குவரத்து துறையில லிப்ஸ்டிக் அடிச்ச மாதிரி சொல்லி மகளிருக்கு பஸ் விடுறோம்னு சொன்னா 22,000 வண்டி ஓட்டின நம்ம ஆட்சி காலத்துல. நான் 5,000 வண்டி நின்று போச்சுன்னு சொல்ல மேடையில. கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணியில் இருக்கிறார், அதனுடைய செயலாளர் சவுந்தரராஜன் சொல்லுகிறார், கூட்டணியில திமுக கூட்டணியில் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார் 6,000 பேருந்துகள் ஓடவில்லை என்று சொல்லுகிறார். இலவச பஸ் விட்டவனு பெருமைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. மெட்ராஸ்ல பாதி பஸ் நின்று போச்சு. கிராமங்களில மத்தியானத்துல பஸ் இயக்கிறதே கிடையாது. பஸ்ஸுக்கு போல்ட் நட்டு வாங்குறதுக்கு கூட காசு இல்ல. போக்குவரத்துல இருப்பாங்க, கீழே கேட்டுப்பாரு, லைட் பல்பு போனா மாத்திக்கணும், வைப்பர் கிளாஸ் போனா மாத்திக்கணும், பஸ்ஸுக்குள்ள கொடை பிடிச்சுதான் உட்காந்துக்கணும். சிங்கமுனரின்னு ஒரு ஊரு, அங்க ஒரு பஸ் வாட்ஸ்அப்ல வந்தது பார். அந்த பஸ் போகுது, கண்டக்டர் கருங்கல்ல கொண்டுகிட்டே ஓடுறான் பின்னாடியே. ஏண்டான்னு கேட்டா ரிவர்ஸ் வந்துருவான், பிரேக் முடியாத கல்லு கொடுத்து முட்டை கொடுக்குறான். இது தள்ளு வண்டி ஆச்சு. என்ன ஆச்சு? இது தள்ளு வண்டி ஆச்சு.